அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய வரலாறு பாகம் இருபத்தி இரண்டு. இன்றைக்கான தலைப்பு ஹாஜிகளை தடுத்தல். இஸ்லாமிய வளர்ச்சியை கண்ட குறைசியருக்கு மற்றொரு கவலையும் ஏற்பட்டது. அதாவது பகிரங்க இஸ்லாமிய அழைப்பு பணி தொடங்கிய சில நாட்களிலேயே ஹஜ்ஜின் காலம் நெருங்கி வந்தது. ஹஜ்ஜுக்கு வரும் அரபு கூட்டத்தினர் முஹம்மதின் அழைப்பினால் மனம் மாறிவிடலாம். எனவே ஹாஜிகளை சந்தித்து முஹம்மதை பற்றி முன்கூட்டியே எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக குறைசியர்கள் வலித் இப்னு முஹிராவிடம் ஒன்று கூறினர். குறைசிகளிடம் அவன், இவ்விஷயத்தில் நீங்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தை கூறுங்கள், இல்லையென்றால் ஒருவன் கூற்றுக்கு மற்றொருவன் கூற்று மறுப்பாகி ஒருவர் மற்றவரை பொய்யாக்கி கொள்வீர்கள் என்று வலித் கூறினான். அம்மக்கள், நீயே ஓர் ஆலோசனை கூறிவிடு, நாங்கள் அதற்கேற்ப நடந்து கொள்கிறோம் என்று கூறினர். அதற்கு வலித், இல்லை, நீங்கள் கூறுங்கள், அதை கேட்டு நான் ஒரு முடிவு செய்கிறேன் என்றான். அதற்கு குறைசியர்கள் அனைவரும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஜோசியக்காரர் என்று கூறலாமா என்று கேட்டார்கள். அதற்கு வலித், இல்லை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர் ஜோதிடர் அல்லர். ஏனெனில் நாம் ஜோதிடர் பலரை கண்டிருக்கின்றோம். ஆனால் இவரது பேச்சு ஜோதிடத்தின் உளர்களாகவே பேச்சுகளாகவோ இல்லை என்று வலித் கூறினார். அதற்கு குறைசியர்கள், அவரை பைத்தியக்காரர் என்று கூறலாமா என்று கேட்டார்கள். அதற்கு வலித், அவர் பைத்தியக்காரர் அல்லர். ஏனெனில் பைத்தியக்காரன் எப்படி இருப்பான் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவரிடம் பைத்தியத்தின் எந்த அடையாளமும் இல்லை என்று வலித் கூறினார். குறைசியர்கள் அவரை கவிஞன் என கூறலாமா என்று கேட்டதற்கு அவர் கவிஞர் அல்ல, ஏனெனில் நமக்கு கவிஞன் அனைத்து வகைகளிலும் தெரியும். ஆனால் அவரது பேச்சு கவியாக இல்லை என்று வலித் கூறினார். மீண்டும் குறைசியர்கள் அவரை சூனியக்காரர் என்று கூறலாமா என்று கேட்டதற்கு வலித், நாம் சூனியக்காரர்களையும் அவர்களது சூனியத்தையும் நன்கு அறிந்திருக்கிறோம். ஆனால் அவரது பேச்சு சூனியக்காரர்களின் ஊதுதலாகவோ முடிச்சுகளாகவோ நமக்கு தோன்றவில்லை என்று கூறினான். மீண்டும் குறைஷியர்கள், பின்னர் நாம் எதைதான் கூறுவது என்று கேட்டதற்கு வலித், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவரது பேச்சில் ஒரு தனித்துவமான இனிமையும் மிகுந்த கவர்ச்சியும் இருக்கின்றது. அதன் தொடக்கம் பல குலைகளையும் அதன் இறுதியில் பறிக்கப்பட்ட கனியாகவும் இருக்கிறது.
நீங்கள் முன்பு கூறியதில் எதை கூறினாலும் அது பொய்தான் என்று அனைவருக்கும் தெரிந்துவிடும். உங்களது கூற்றில் மிக ஏற்றது அவரை சூனியக்காரர் என்று கூறுவதுதான். அவர் ஒரு சூனியத்தை கொண்டு வந்து அதன் மூலம் தந்தை, மகன், கணவன், மனைவி, சகோதரர், குடும்பங்கள் ஆகியோருக்கிடையில் பிரிவினை ஏற்படுத்தி விடுகிறார் என்றே கூறுங்கள் என்று வலித் கூறினான். இதை ஏற்று மக்கள் திருப்தியுடன் கலைந்தனர். குறைசியர்கள் வலித்திடம் பிரச்சனையற்ற ஒரு நல்ல ஆலோசனையை தங்களுக்கு கூறும்படி கேட்க, அதற்கு வலித் அது குறித்து சிந்திக்க எனக்கு அவகாசம் அளியுங்கள் என்று கூறி மிக நீண்ட நேரம் கழித்து யோசித்த பின் மேற்கண்ட தனது கருத்தை அவன் கூறினான். வலித்தின் இச்செயல் குறித்து அல் முத்தசீர் என்ற அத்தியாயத்தில் பதினொன்று முதல் இருபத்தி ஆறு வரையிலான பதினாறு வசனங்கள் அல்லாஹ் இறக்கி வைத்து அவ்வசனங்களுக்கிடையில் அவன் யோசித்த விதங்களையும் பற்றி அல்லாஹ் நமக்கு மிக அழகாக குறிப்பிட்டுள்ளான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை நாம் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.